Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் அடுப்பை பற்ற வைக்காமல் சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பொரி, எந்த கப்பில் பொரி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்களையும் அளந்து சேர்த்துக்கங்க. பொரி இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். உங்களுக்கு நமுத்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கடாயில் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அரைக்க பார்த்தோம் நல்லா பவுட்ரு பார்த்துக்கு நைஸாக அரைபடும். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதுனால பொரி நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. இப்போ இதோட ஒரு பத்து முந்திரி பருப்பை சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை இது மாதிரி ஒரு ஜல்லடையில் சலிச்சு சேர்த்துக்கங்க. அதில் ஏதாவது சர்க்கரை அரைபடாமல் இருந்தாலும் நம்ம சலிக்க பார்த்து அதிலே தங்கிடும். இது மாதிரி சலிச்சு எடுத்துக்கங்க. கொஞ்சம் இருக்குது. இப்போ இந்த சலிச்ச சர்க்கரை பொடியோட கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், நான் ஏற்கனவே பால் காய்ச்சி வச்சுருந்தேன். ஒரு ஐம்பது எம்எல் பால் தாங்க சேர்க்குறேன், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ அந்த பால்லே சர்க்கரை பொடியை நல்லா கலந்துக்கங்க, கட்டிகள் இல்லாமல். இது மாதிரி நல்லா கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரையை நம்ம பவுட்ரு பண்ணனால ஈஸியாகவே கரைஞ்சிடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சர்க்கரை அரைச்சோம்ல, அதே மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த பொரி, முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. ரெண்டு கப் அளவுக்கு பொரி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்ன தான் அரைச்சாலும் நம்ம முந்திரி ஏலக்காய் சேர்த்துருக்கோம், அதனால் இதையும் நம்ம சல்லடையில் சலிச்சு சேர்த்துக்கங்க. நல்லா அரைப்பட்டிருக்கு, இருந்தாலும் இது மாதிரி ஜல்லடையில் சலிச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கரெக்டாக இருக்கும். இப்போ சலிச்சுட்டு அதில் வர்ற திப்பி எடுத்துடலாம். பாருங்கள், லைட்டாக ஏலக்காவோட தோல் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த பால்லே சர்க்கரை கலந்து வச்ச பால்லே இந்த மாவை சேர்த்து நல்லா திக்காக பிசைஞ்சிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. நான் சொன்ன அளவில் செஞ்சிங்கன்னா கரெக்டான பதத்தில் வரும் இது மாதிரி. அப்படி கொஞ்சம் உங்களுக்கு இலகலாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் இன்னும் ஒரு கப் அளவுக்கு பூரியை அரைச்சி சேர்த்துக்கங்க. இப்போ கரண்டியை எடுத்துகிட்டு கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கலாம். பிசையும் ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக. பாருங்கள், இது மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அப்படி இல்லாட்டி டிஃபன் பாக்ஸ் இல்லை பிளேட்டில் கூட நீங்கள் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதில் இது மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி விட்டுக்கங்க.
கைகளாலே தட்டி விட்டுக்கலாம், இல்லாட்டி கரண்டியால் கூட நீங்கள் சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்க ஷேப் கரெக்டாக வரும். இதை நீங்கள் லட்டுவாகவும் உருட்டி கொடுக்கலாம். ஆனால் இது மாதிரி பர்ஃபியாக கொடுத்தீங்கன்னா கடையில் வாங்கின மாதிரியே சூப்பராக இருக்கும். இதை ரொம்ப நேரம்லாம் செட் ஆகலாம் விட வேண்டியது இல்லைங்க. ஈவனாக சமன்படுத்திட்டு இதை அப்படியே பிளேட்டில் திருப்பி விட்டுடுங்க. ஈஸியாக வந்துடும். பவுலில் ஒட்டாமல் இது மாதிரி திருப்பி தட்டினாலே போதும். கொஞ்சம் கூட பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்க பார்த்து சட்டுன்னு சுலபமாக ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. கடையில் போய் காசு கொடுத்துலாம் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொரியை வச்சு இந்த சுலபமாக செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுனால பொரி இருந்தது. அதை வச்சு நான் சட்டுன்னு இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபியை உடனே செஞ்சு கொடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சிது. அடுப்பே பற்ற வைக்காமல் ஈஸியான இந்த ஸ்வீட் ரெசிபி இப்படியும் செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக சுவையாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும். இது கடையில் வாங்கின ஸ்வீட்டான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்களும் அடுப்பே பற்ற வைக்காமல் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த சிம்பிளான ஸ்வீட் ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.